ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். இன்று டிசம்பர் முப்பதாம் தேதி அமாவாசை மற்றும் அதோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அனுமன் ஜெயந்தி. இந்த ரெண்டு முக்கியமான தினங்களையும் வருஷத்தினுடைய கடைசி அமாவாசை தினமாக இருக்கக்கூடிய இன்றும் நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துவரம் பருப்புடன் இந்த ஒரு பொருளை நீங்க சேர்த்து எடுத்து வைப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய செல்வ கஷ்டங்கள் இல்ல செல்வ பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது அனைத்திற்குமான முழுமையான தீர்வையும் முழுமையான மாற்றங்களையும் இது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்பட்டிருக்காது. நீங்களும் எத்தனையோ விஷயங்கள் செஞ்சிருப்பீங்க, கடவுள்களை பிரார்த்திச்சிருப்பீங்க. அப்போல்லாம் மாறாத ஒரு மாற்றத்தை இந்த மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசை நாட்கள்ல துவரம்பருப்போடு சேர்த்து வைக்கிறது மூலியமா இது நடக்குங்க. நீங்க இந்த ஒரு பொருளை துவரம்பருப்போடு சேர்த்து வைக்கிறது மூலியமா உங்களுடைய வீட்டில இருந்து நீங்களே போதும் போதும்ன்ற அளவுக்கு செல்வம் உங்களுடைய வீட்டை தேடி வரும். இனி செல்வ பிரச்சனை, செல்வ கஷ்டங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாழ முடியும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் என்றால் அது இதுதாங்க. இப்படிப்பட்ட எளிமையான ஒரு விஷயத்த உங்களுடைய வீட்டுல நீங்க செஞ்சாலே போதும். இது ரொம்ப கடினமா இருக்கும், கஷ்டமா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஆமாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். இல்லைங்க இது ரொம்ப எளிமையான விஷயம்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப எளிமையா இருக்கக்கூடிய ஒன்றுதான். இதை நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் உங்களுடைய வீட்டுல வச்சு இன்னைக்கு ஒரு நாள் தான் நீங்க பண்ண போறீங்க. தினமும் இதை நீங்க பண்ண போறது இல்லை. அதனால ஒரே ஒரு நாள் மட்டும் எப்படியாவது இந்த துவரம் பருப்போட இந்த ஒரு பொருளை எடுத்து வைக்க பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு பொருளை நீங்க துவரம் பருப்போடு எடுத்து வைக்கிறது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாள் வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் மட்டுமே ஏற்படுத்தக்கூடியதாகவும் மாறி நன்மைகள் மட்டுமே நடக்கவும் ஆரம்பிக்கும். உங்களுக்கு இது இப்ப கஷ்டமா இருக்குன்னா கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நீங்க இதை முழுமையான மனசோட நம்பி செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் துன்பங்களும் தீர்ந்து நன்மைகள் ஏற்பட வேண்டும் என்று நினைத்தால் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இது பலனளிக்குங்க. சரி, நீங்கள் எப்படிப்பட்ட விஷயத்த செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்றது மிகப்பெரிய குழப்பமா இருக்கா? நான் சொல்லக்கூடிய விதத்துல நீங்க இதை செஞ்சாலே போதுங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களையும் இது நீக்கிருங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இருக்க போகுது. சரி, இப்ப நீங்க துவரம்பருப்போடு சேர்த்து வைக்க வேண்டிய பொருள் என்ன, எப்படிப்பட்ட பொருளை நீங்க துவரம்பருப்போடு சேர்த்து வைக்கணும் அப்படின்றத தெள்ள தெளிவாக பார்ப்போம்.
அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ அந்த பரிகாரம் எப்படி செய்யணும்ன்றதை பார்க்கலாமா? முதல்ல உங்களுடைய வீட்டுல நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை செய்றீங்க அப்படின்ற போது இதற்கு தேவைப்படக்கூடிய விஷயம் இந்த துவரம் பருப்பு தாங்க. முதல் விஷயமாகவே நீங்க இந்த துவரம் பருப்பை எடுத்துக்கோங்க. அதுவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து ஒரு தாம்பூல தட்டுல வைக்க வேண்டும். சரிங்களா? நிறைய எடுத்துக்கணும்னு அவசியமே இல்லைங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு இருந்தாலும் போதும். ஏன்னா ஒரு சில நபர்கள் செய்யக்கூடிய பரிகாரத்துல நம்ம அதிகமா வச்சு செஞ்சா அதிகமா எல்லாமே நடக்கும் அப்படின்னு நினைச்சு செய்யறீங்க. அது ரொம்ப பெரிய ஒரு முட்டாள்தனம். அதனால ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு இருந்தாலே போதுமானது. அந்த அளவுக்கு துவரம் பருப்பை எடுத்துக்கோங்க. இப்போ நீங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கக்கூடிய அந்த துவரம் பருப்புல இப்ப சொல்லக்கூடிய பொருட்களை நீங்க சரியா வச்சுட்டீங்க அப்படின்ற போது அதுவே போதுங்க. உங்க வாழ்க்கையில இது மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி என்ன பொருள் இந்த துவரம் பருப்போடு சேர்த்து வைக்கணும்னு யோசிக்கிறீங்களா? அதை நான் சொல்றேன். நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இதை செய்யுங்க. அவசரப்பட்டு யாரும் செய்ய வேணாம். ஏன்னா ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி செய்வாங்க. அது முற்றிலும் தவறான ஒரு பரிகாரமாக தான் மாறும். அதனால நீங்க அப்படிப்பட்ட விஷயத்த செய்யக்கூடாதுன்றது என்னுடைய அபிப்பிராயம். சரிங்களா? சரி, இதற்கு தேவைப்படக்கூடிய விஷயம் முதல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துட்டீங்களா? இந்த துவரம் பருப்பு எடுத்ததுக்கு அப்புறமா இதுல சரியாக நீங்க வைக்கக்கூடிய பொருள் என்பது வெறும் மூன்றே பொருட்களை தான் வைக்க போறீங்க. அதுவும் முக்கியமா இந்த மூன்று பொருட்களும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இதை நீங்க தேடி அலையணும் அப்படின்றதெல்லாம் தேவையே இல்லாத ஒரு விஷயம். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களை மட்டுமே எடுத்து நீங்க செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் என்றால் அது இதுதாங்க. இதை முழுமையான மனசோட நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்நாள் முழுக்க நீங்க இதை இதை செய்யாம விட்டோமேன்னு அப்போது வருத்தப்படுவீங்க. அந்த அளவுக்கு இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. சரி, அதற்கு தேவைப்படக்கூடிய முதல் விஷயம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க இந்த துவரம் பருப்பு எடுத்துட்டீங்களா தாம்பூலத்தட்டுல? அந்த தாம்பூலத்துல முதல் பொருளாக நீங்க வைக்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ரூபாய் நாணயம். என்னங்க ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. நீங்க மறந்துடாம ஒரு ரூபாய் நாணயத்தை இந்த தாம்பூலத்தட்டுல இருக்கக்கூடிய துவரம் பருப்போடு சேர்த்து வைங்க. இந்த தாம்பூலத்தட்டுல இருக்கக்கூடிய துவரம் பருப்போடு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் இல்லைங்க, அதோடு மற்றொரு இரண்டு பொருட்களும் இருக்குது. அதையும் நீங்கள் சேர்த்து வைக்கணும். அப்படி என்ன ஒரு பொருள்னு யோசிக்கிறீங்களா? அடுத்து அதாவது முதல் பொருளாக நீங்க ஒரு ரூபாய் நாணயம் வச்சிட்டீங்களா? இரண்டாவது பொருளாக உங்களுடைய வீட்டுல ஏலக்காய் இருக்கும் பட்சத்தில் அந்த மூன்று எண்ணிக்கையில எடுத்து வைக்க வேண்டும். இந்த ஏலக்காயை நீங்க மூன்று எண்ணிக்கையில எடுத்து வைக்கிறது மூலியமா இவ்வளவு நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை துரத்தி துரத்தி காயப்படுத்தின என அனைத்துமே சின்ன சின்ன விஷயங்கள் இருந்துங்க, பெரிய பெரிய விஷயங்களாக இருந்தாலும் சரிங்க, அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில இருந்து முழுவதுமாக நீங்கி நல்லதையும் மாற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க செஞ்சிருக்கக்கூடிய பரிகாரங்கள்ல அந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகளும் நடந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை செய்வது மூலியமா வருகின்ற காலங்களிலேயே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ஏலக்காய்.
ஏலக்காய், ஒரு ரூபாய் நாணயம் இரண்டையும் வச்சதுக்கு அப்புறமா மூன்றாவது பொருளாக இருக்கக்கூடிய இந்த ஒரு பொருளையும் நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டும். இந்த ஒரு பொருளை நீங்க சேர்த்து வைக்கிறது மூலியமா, மூன்றாவது பொருளாக இருக்கக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்க சேர்த்து வைக்கிறது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே நீங்க அனுபவிச்ச சின்ன சின்ன செல்வ பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான செல்வ கஷ்டங்கள் எல்லாமே இது தீர்த்து வைக்கும். அப்படிப்பட்டது லட்சுமி கலாட்சம் பொருந்திருக்கக்கூடிய ஒரு பொருள்னா அது வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த கல்லுப்பு. நீங்க கல்லுப்பு எடுத்து மூன்றாவது பொருளாக வச்சிருங்க. இப்போ சொல்லிருக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களை மட்டும் எப்படியாவது உங்களுடைய வீட்டுல நீங்க சேர்த்து வைக்க வேண்டும். இந்த மூன்று பொருட்களையும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்போடு நீங்க சேர்த்து வைக்கிறது மூலியமா இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை துரத்தி காயப்படுத்தின கஷ்டப்படுத்தின எல்லா துன்பங்களுமே முழுவதுமாக நீங்கி நன்மைகளும் மாற்றங்களும் நடக்க ஆரம்பிக்கும். இவ்வளவு நாட்கள் எத்தனையோ கஷ்டங்களை நீங்க பார்த்திருக்கலாம் உங்களுடைய வாழ்க்கையில. ஆனா என்றாவது ஒரு நாள் வாழ்க்கை விடிஞ்சிரும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நல்லது நடந்தணுன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சுல, அதற்கு ஏற்ற நேர காலங்கள் என்பதுதான் தற்போது வந்திருக்கு. அதனால எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் தவறிடாம முழுமையான மனசோடு நம்பிக்கொண்டும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துவரம்பருப்புடன் இந்த ஒரு பொருளை மட்டும் எடுத்து வச்சிருங்க. இப்படிப்பட்ட ஒரு பொருளை இந்த துவரம்பருப்புடன் எடுத்து வைக்கிறது மூலியமா உங்க வாழ்க்கை மாறுதோ இல்லையாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து செல்வத்தால் ஆன மழை என்பது உங்களுடைய வாழ்க்கையில பொழிய ஆரம்பிக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமாக இதை செய்யலாங்க. நிச்சயமா இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பலன்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாமே உங்களுக்கானதாகவே மாறிவிடும். ஏன்னா அப்படிப்பட்ட சக்திங்கிறது இந்த ஒரு பரிகாரத்துக்கு இருக்கு. அதனால முழுமையான மனசொன்னும் நம்பிக்கொண்டும் செய்து பாருங்கள். கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில நிறைஞ்ச மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாக இருக்கணும், உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைக்கணுன்ற போது இதை கண்டிப்பா செஞ்சு பாருங்க. கண்டிப்பா பலன் இருக்கும். அதுவும் நூறு சதவீதம் பலன் இருக்குங்க. முழுமையான மனசும் நம்பிக்கையோடும் செய்து பாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு செய்தால் எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரிங்க, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் நீங்கி நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.